ஆரம்ப காலம் தொடக்கம் இன்று வரை இலங்கை தமிழர்களின் நிலைமைகள். உலகத்தினுடைய கடந்த கால வாழ்க்கையை எடுத்துக்காட்டுவதில் தொல்லியல் எச்சங்கள் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. அதனை ஆய்விற்கு உட்படுத்தி கடந்த கால வரலாற்றினை அடையாளப்படுத்துவதாக தொல்லியல் சின்னங்கள் காணப்படுகின்றன. தமிழர்களுடைய தொல்லியல் எச்சங்கள் முறையான ஆய்வு உட்படுத்தப்படாமல் அவர்களுடைய வரலாறு புதைக்கப்படுகின்றது. இதற்கான சிறந்த எடுத்துக்காட்டாக கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கை, தஞ்சை பெருவுடையார் கோவில், மாமல்லபுரம் சிற்பங்கள், ரதங்கள், கைலாசநாதர் கோவில், அங்கோர்வாட் கோவில். இவ்வாறாக உலக நாடுகளில் தமிழர்களுடைய தொல்லியல் சின்னங்களும் அது சார்ந்த வரலாறும் முறைப்படியாக இன்றைய சந்ததியினருக்கு கடத்தப்படுவதில்லை. கிறிஸ்துக்கு முன் 5ஆம் நூற்றாண்டில் விஜயனின் வருகையின் பின்னரே இலங்கையின் வரலாறு ஆரம்பிக்கப்பட்டதாக மகாவம்சம் கூறுகின்றது. ஒரு நாட்டினுடைய வரலாற்று நூலானது பக்க சார்பற்ற நூலாக காணப்பட வேண்டும். ஆனால் மகாவம்சம் அவ்வாறு காணப்படவில்லை. இந்நூலில் தமிழர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு காணப்படுகின்றது. உதாரணமாக எல்லாளனின் 44 வருட நல்லாட்சி குறிப்புகள் இடம்பெறவில்லை. அதனைத் தொடர்ந்து சோழருடைய ஆட்சி, அதன் சிறப்பு போன்றன மகாவம்சம், சூல வம்சம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்படவில்லை. இவ்வாறு இலங்கையினுடைய வரலாற்றின் மேற்கத்தியர்களின் வருகை பின் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தன. அந்த வகையில் ராஜ்யங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு நிகழ்ந்த அரசியல் மாற்றங்களாக ஒவ்வொரு காலகட்டங்களில் யாப்புக்கள் உருவாக்கப்பட்டு சட்டவாக்க கழகத்தினால் தெரிவு செய்யப்பட்டவர்களில் விகிதாசார அடிப்படையில் சிறுபான்மை இனத்தவர்கள் என்று தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டமை. இவ்வாறு இவர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து சுதந்திரம் அடைந்த பின் இலங்கையில் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு யாப்புகளாக 72, 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பு யாப்பானது தமிழர்கள் சிறுபான்மை இனத்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளமையினால் தமிழ் அரசியல்வாதிகள் மாகாண சபை அதிகார பகிர்வு, வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு பற்றிய அறிக்கைகள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டன. அவை நிராகரிக்கப்பட்டு பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தப்பட்டன. அதனால் இலங்கையில் 30 வருட கால யுத்தமானது தமிழீழம் கோரி இடம்பெற்றது. யுத்தமானது மே 2009 18ஆம் தேதி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறி ராஜபக்ச அரசானது இன அழைப்பினை நடத்தி முடித்தது. இதனைத் தொடர்ந்து தமிழர்கள் பெயரளவில் சுதந்திரம் என்ற போர்வையில் வாழ்ந்து வருகின்றனர். இன்று தமிழருடைய நிலங்களும் உடைமைகளும் உரிமைகளும் பறிக்கப்பட்டு நிர்கதிக்குள்ளாகி காணப்படுகின்றனர். இன்றைய காலப்பகுதிகளின் பௌத்த நல்லாட்சி என்ற போர்வையில் வடக்கு கிழக்கு பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்புகள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழர்களுடைய தொல்லியல் சின்னங்களும் அழிக்கப்பட்டு வருகின்றது. உதாரணமாக குருந்தூர் மலை, ஆதிசிவலிங்கம், வெடுக்குநாரி மலை, காங்கேசன்துறை, பலாலி, நயினாதீவு, நாவற்குழி, நெடுந்தீவு, தையிட்டி போன்ற இடங்களில் தொடர்ந்த வண்ணம் காணப்படுகின்றது. பௌத்த ஆக்கிரமிப்புகள் இது ஒருபோதும் முற்றுப்பெறப் போவதில்லை.
இவ்வாறு இலங்கையின் தமிழர்களுடைய வரலாற்று சின்னங்களின் முக்கிய இடமாக கருதப்படுவது கந்தரோடை ஆகும். இக்கந்தருடைய ஆய்வறிக்கையானது இன்றும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இவ் ஆய்வறிக்கையானது வெளிவரும் பட்சத்தில் இலங்கை வரலாற்றின் பல திருப்புமுனைகளை சந்திக்கக்கூடும். இவ்வாறு இலங்கை தமிழருடைய வரலாற்றுச் சின்னங்களும் அது சார்ந்த விடயங்களும் மறைக்கப்பட்டு இன்றைய சந்ததிகளுக்கு கடத்தப்படுவதில் கூட அடுத்து வரும் சந்ததிகளுக்கு தெரியாத அளவிற்கு வரலாறு மாற்றப்பட்டு வருகின்றது.
உங்க பொன்னான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.